ஆகவே உங்களுடைய வாழ்க்கையினுடைய ஒற்றை லட்சியம், உங்களுடைய வாழ்க்கையினுடைய ஒற்றை லட்சியம் இந்த தீனை நிலைநாட்டுவதுதான். நீங்க கேட்கலாம், இன்னும் சம்பாதிக்கவே கூடாதா, எப்பவும் பள்ளிவாசல் இருக்க சொல்றீங்களா நீங்க? அப்படி அல்ல அதற்கு பொருள். ஒரு விஞ்ஞானியை உதாரணமாக நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு விஞ்ஞானி அவனுடைய லட்சியம் என்ன? தன்னுடைய கண்டுபிடிப்பில் வெற்றி பெற வேண்டும். அதுதான் அவனுடைய லட்சியம். அவன் உண்ணுவான், உறங்குவான், சம்பளமும் வாங்குவான், மனைவியோடும் ஒன்றாக இருப்பான், பொழுதுபோக்கும் செய்வான். ஆனால் அவனுடைய நோக்கமெல்லாம் எங்கே இருக்கும்? தன்னுடைய கண்டுபிடிப்பில் வெற்றி அடைய வேண்டும். அதே போல உங்களுடைய லட்சியம் இதுதான். சம்பாதிப்பது, பொழுதுபோக்குவது, இவைகளெல்லாம் தேவைகள். தேவைகள் வேறு, லட்சியங்கள் வேறு. தேவைகள் லட்சியங்களாக ஆகிவிட்டால் லட்சியங்களே மனிதனுடைய வாழ்க்கையில் ஒருத்தனுக்கு ஒன்றும் இருக்காது. ஆக தேவைகள் வேறு, லட்சியங்கள் வேறு. ஆக இஸ்லாத்தை நிலைநாட்டுவது லட்சியம், மற்றவைகள் எல்லாம் தேவைகள். ஆக தேவைகளை உங்கள் லட்சியங்களாக நீங்கள் ஆக்கிக் கொள்ள வேண்டாம். ஆகவே வாழ்க்கையின் ஒற்றை லட்சியம் இந்த தீனை நிலைநாட்டுவதுதான் என்று நீங்கள் தெளிவாக புரிந்து கொண்டு உங்களால் எவ்வளவு முடியுமோ அதனை செய்யுங்கள். பல பேர் கேட்கிறார்கள், என்னங்க நீங்க பேச்சாளர், நீங்க எழுத்தாளர், அவர் பணக்காரர், அவர் கொடுப்பார், எந்த என்ன இருக்கு, நான் என்ன செய்ய வேண்டியிருக்கு தீனுக்கு, எங்கிட்ட ஒண்ணுமே இல்லையே என்று கேட்பவர்கள் பலர் இருக்கிறார்கள். அல்லாஹ் சொல்கிறான், திருமறையிலே மீண்டும் மீண்டும் சொல்கிறான், மஸ்ததாத்தும், உங்களால் முடிந்த அளவு, உங்களால் முடிந்த அளவு. ஒவ்வொரு கடமையை சொல்லுகிற போதும் இந்த மஸ்ததாத்தும் என்ற வார்த்தை குர்ஆனிலே வருகிறது. இன் யுரீது இல்லல் இஸ்லாஹ மஸ்ததாத்து, உங்களால் முடிந்த அளவு நீங்கள் சீர்திருத்தம் செய்யுங்கள், உங்களால் முடிந்த அளவு குர்ஆனை நீங்கள் ஓதுங்கள், உங்களால் முடிந்த அளவு அல்லாஹ்வை அஞ்சுங்கள். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு செய்ப்பா, எவ்வளவு முடியுமோ அவ்வளவு செய். ஒருவருக்கு ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் கிடைக்கலாம், ஒருவருக்கு 10 நிமிடம் கிடைக்கலாம். நேரமே இல்லை என்று சொல்லாதீர்கள். அதைவிட பெரிய பொய் உலகத்தில் எதுவுமே கிடையாது. எனக்கு நேரம் இல்லை, குர்ஆன் ஓத நேரம் இல்லை, தொழுகைக்கு நேரம் இல்லை, தீனை நிலைநாட்டுவதற்கு நேரம் இல்லை. இது மகா பெரிய பொய், ஜமுக்காலத்தில் வடிகட்டிய பொய். வேணா நேரம் அதிகமா இல்லைன்னு சொல்லுங்க, அவ்வளவுதான். ஆகவே உங்களால் முடிந்த அளவு செய்யுங்கள். முறைப்படி எப்படி செய்ய வேண்டுமோ அப்படி செய்யுங்கள். ஹக்க ஜிஹாதிஹி ஹக்க திலாவத்திஹி, எப்படி செய்ய வேண்டுமோ அந்த முறையில் செய்ய வேண்டும். நீங்களாக பாதைகளை வகுத்துக் கொள்ள வேண்டாம். இறைவனே அதற்கான வழிமுறைகளை கற்றுத் தந்திருக்கிறான், அதன்படி செய்யுங்கள். செய்வனவற்றை அழகாக செய்யுங்கள், முறையாக செய்யுங்கள், நிறைவாக செய்யுங்கள். அதற்கு அரபியிலே எஹ்சான் என்று சொல்லப்படுவது. எஹ்சான் என்றால் அழகு, நிறைவு, பூரணம், சிறப்பு, எக்ஸலன்ஸ் என்று பொருள். ஆக எதை செய்தாலும் ஒரு நிறைவாக செய்ய வேண்டும், ப்ரொஃபஷனலாக செய்ய வேண்டும். ஸ்டேட் ஆஃப் the art என்று சொல்கிறார்கள் இந்த காலத்திலே. எதையுமே நிறைவாக செய்வதற்கு நீங்கள் பழகிக் கொள்ள வேண்டும்.
தொடர்ந்து செய்ய வேண்டும், விடாமல் செய்ய வேண்டும். ரசூலுல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள், செயல்களிலேயே அல்லாஹ்வுக்கு பிடித்தது அளவில் குறைவாக இருப்பினும் நிலையாக செய்வது. அஹப்பல் அமால் இலல்லாஹி அதுவமுஹா வஇன் கல்ல. கொஞ்சமா செஞ்சாலும் பரவாயில்ல, ஒழுங்கா செஞ்சுட்டு வா. ஆரம்ப சூரத்தனமாக காரியங்களை ஆரம்பிப்பதும் பின்னர் இடையிலே விட்டு விடுவதும் என்பதாக அல்லாமல் தொடர்ந்து நீங்கள் செய்து வர வேண்டும். விரைந்து செய்யுங்கள். அல்லாஹ் சொல்கிறான், விரைந்து செய்யுங்கள். சாரிவு, விரைந்து செய், ஒத்தி போடாத. நாளைக்கு செய்யலாம், இன்னைக்கு செய்யலாம், இப்ப எனக்கு என்ன வயசாகி போச்சு, எனக்கு அந்த பொறுப்பு இருக்கு, இந்த பொறுப்பு இருக்கு என்று ஒத்தி போட்டுக் கொண்டிருக்காதீர்கள். என்ன உத்தரவாதம் நீங்கள் எத்தனை காலம் வாழப்போ என்பதற்காக விரைந்து செய்யுங்கள். அடுத்தபடியாக அல்லாஹ் சொல்கிறான், சாபிக்கோ, முந்தி செய், போட்டி போட்டுக் கொண்டு செய். நன்மையான விஷயங்களிலே போட்டி போடு. செல்வத்தை குவிப்பதில் அல்ல போட்டி, புகழை பெறுவதில் அல்ல போட்டி, நன்மைகளை செய்வதில். வஸ்தபிக்குல் கைராத், நன்மையான காரியங்களை செய்வதிலே உங்களுக்குள் போட்டி இருக்க வேண்டும் என்று இறைவன் சொல்லுகிறான். ஆக இந்த முறைகளை எல்லாம் நீங்கள் பின்பற்றுங்கள். வாழ்க்கையினுடைய ஒற்றை லட்சியமாக நீங்கள் அவற்றை ஆக்கிக் கொள்ளுங்கள். உங்களால் முடிந்த அளவு செய்யுங்கள், முறைப்படி செய்யுங்கள், அழகாக சிறப்பாக செய்யுங்கள், தொடர்ந்து செய்யுங்கள், விரைந்து செய்யுங்கள், போட்டி போட்டுக் கொண்டு செய்யுங்கள். இத்தனை முறையிலே நீங்கள் அந்த காரியங்களை செய்ய வேண்டும். இந்த விஷயத்தில் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து இந்த காரியத்தை செய்யுங்க. அதான் அல்லாஹ் சொல்றான், பிரிந்து விடாதீர்கள், பிரிந்து விடாதீர்கள். குர்ஆன்ல எத்தனை இடத்துல சொல்றான் இல்லையா? பிரிந்து விடாதீர்கள். உங்களுக்குள் 1000 பிணக்குகள் இருக்கலாம், கருத்து வேறுபாடு என்பது தவிர்க்க முடியாதது இல்லையா? மார்க்கத்தினுடைய மசாயில்களிலே கருத்து வேறுபாடு இருப்பது தவிர்க்க முடியாதது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு கருத்தை சொன்னார், இப்னு உமர் ஒரு கருத்தை சொல்வார், ஆயிஷா ஒரு கருத்தை சொன்னார், இன்னொருவர் இன்னொரு கருத்தை சொல்வார். சஹாபாக்களுக்கு மத்தியிலே கருத்து வேறுபாடு, இமாம்களுக்கு மத்தியிலே கருத்து வேறுபாடு, இவையெல்லாம் தவிர்க்க முடியாதன. அடிப்படையில் தான் கருத்து வேறுபாடு வரக்கூடாது, மற்ற விஷயங்கள் வரலாம். இதற்காக பிணங்கிக் கொண்டு அடிப்படையை கைவிட்டு விடாதீர்கள். தீனை நிலைநாட்டுகிற இந்த பணியை நீங்கள் கைவிட்டு விட வேண்டாம் என்று திருமுறை நமக்கு கேட்டுக்கொண்டிருக்கிறது. ஆகவே மறுமையிலே நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால் இந்த காரியங்களை எல்லாம் தொடர்ந்து செய்ய வேண்டும். இதற்காக எல்லா வகையான தியாகங்களை செய்வதற்கும் தயாராக இருங்கள். அல்லாஹ் சொல்கிறான், தூமினூன பில்லாஹி வ ரசூலிஹி வ துஜாஹிதூன ஃபீ சபீலில்லாஹி பிஅம்வாலிக்கும் வ அன்ஃபுசிக்கும் ஸாலிக்கும் கைருன் லக்கும் இன் குன்தும் தஅலமூன். உங்களை கொண்டும் உங்களது உடைமைகளை கொண்டும், ரெண்டு விஷயம் சொல்றான். உங்களை கொண்டும், உங்களை கொண்டும் என்றால் உங்களிடத்தில் இருக்கிற எல்லா வகையான ஆற்றல், உங்களிடத்தில் எழுத்து திறமை இருக்கலாம், பேச்சு திறமை இருக்கலாம், நிர்வாக திறமை இருக்கலாம், கம்யூனிகேஷன் ஸ்கில், மக்களோடு தொடர்பு கொள்கிற திறமை இருக்கலாம். உங்களுக்கு அல்லாஹ் தாலா என்னென்ன திறமைகளை வழங்கியிருக்கிறானோ அத்தனை திறமைகளை கொண்டும் ஆற்றல்களை கொண்டும் உங்களுடைய நேரத்தை கொண்டும் உங்களுடைய ஒழுக்கத்தை கொண்டும் எல்லாவற்றையும் இதற்காக நீங்கள் தியாகம் செய்யுங்கள். அத்தோடு உங்களுடைய உடைமைகள், உங்களுடைய செல்வத்தை கொண்டும் நீங்கள் தியாகம் செய்யுங்கள், முயற்சி செய்யுங்கள். ஸாலிக்கும் ஹைருன் லக்கும் இன் குன்தும் தாலமூன், நீங்கள் அறிவுடையவர்களாக இருந்தால் இதுவே உங்களுக்கு சிறந்த செயலாக இருக்கும் என்று சொல்கிறான். ஆக இந்த முயற்சிகளை நாம் மேற்கொள்வோம். நிச்சயமாக அல்லாஹ்வுடைய வெற்றியும் உதவியும் நமக்கு கிடைக்கும். இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத் வரஅய்தன் நாஸ யத்குலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா. அல்லாஹ்வுடைய உதவியும் வெற்றியும் உங்களுக்கு கிட்டுகிற போது மக்கள் கூட்டம் கூட்டமாக இந்த மார்க்கத்திலே நுழைவார்கள் என்று சொல்கிறான். அப்படிப்பட்ட ஒரு காலம் கனிய வேண்டும் என்று சொன்னால் வெறும் ஆசைகளும் நம்பிக்கைகளும் அவற்றை கனியை செய்தார். அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். எல்லாருக்கும் ஆசைப்படுறாங்க, அவர் இஸ்லாத்துக்கு வந்து விட்டார், இவர் இஸ்லாத்துக்கு வந்து விட்டார், வராதவங்க கூட வந்துட்டான்றான். மைக்கேல் ஜாக்சன் வந்துட்டான், ஆம்ஸ்ட்ராங் எங்கேயா வந்தாங்க, வராதவங்களெல்லாம் வந்தான்றான். நீ என்ன செய்தாய் அதற்காக? உன்னுடைய முயற்சி என்ன? உன்னுடைய வட்டாரத்தில் நீ செய்தது உண்டா? உன்னுடைய முஹல்லாவில் இந்த மார்க்கத்தை சொல்வதற்காக ஒரு சின்ன முயற்சி எடுத்தது உண்டா? ஒரு பெருநாளைக்கு ஒரு ஈது மிலாத் நடத்துங்கள் என்று எல்லா இடத்திலும் சொல்றோம். பெருசா நீங்கள் தாவாவுடைய பணியை ஒன்றும் செய்ய வேண்டாம். ஒவ்வொரு ஈதுல் ஃபித்ருக்கு பிறகும் அந்த வட்டாரத்தில் இருக்கிற முஸ்லீம் அல்லாத சகோதரர்களை அழைத்து ஒரு விருந்து கொடுத்து இந்த மார்க்கத்தை சொல்லுங்கள் என்று சொல்கிறோம். இதை கூட இந்த முஸ்லீம் சமுதாயம் கண்டுகொள்ளவில்லை. ஆனால் யாராவது வந்தா மட்டும் சந்தோஷம், இஸ்லாத்துக்கு வந்துட்டாரா அவர் வந்துட்டாரா என்று சந்தோஷம். இதுல என்ன பிரயோஜனம் இருக்கு? ஆகவே நாம் முயற்சிகளை மேற்கொள்வோம். நாம் அல்லாஹ்வுக்கு உதவினால் அவன் நிச்சயமாக நமக்கு உதவுவான். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் இம்மையிலும் நமக்கு வெற்றி கிடைக்கும், மறுமையிலும் வெற்றி கிடைக்கும். எல்லாம் அல்லாஹ் வெற்றி, அல்லாஹ் அத்தகைய வெற்றியை உங்களுக்கும் எனக்கும் தருவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.